வணக்கம் நண்பர்களே. பழந்தமிழ் மக்களுடைய அறிவையும் பண்பாட்டையும் நாகரிகத்தையும் தெரிஞ்சுக்கிறதுக்கு நமக்கு இலக்கியங்கள் மட்டும் இல்லாம நம்மளுடைய பழந்தமிழர்களுடைய கற்கோவில்களும் முக்கிய சாட்சியமாக நமக்கு இருக்கு. அந்த வகையில புதுக்கோட்டை மாவட்டம் பிரகதாம்பாள் கோயில்ல இருக்கிற ஒரு தூண்ல தூணோட அடிப்பகுதியில இருக்கிற சிற்பம் நம்மள ரொம்பவே ஆச்சரியப்பட வச்சது. அந்த சிற்பங்கள்ல 2 சிறுமிகள் வாழைத்தார சுமந்துட்டு போற மாதிரி செதுக்கப்பட்டிருக்கு. அந்த சிறுமிகளுடைய மேலாடை இப்போ பெண்கள் அணியிற மேலாடையில இருக்கிற குஞ்சம் போல குஞ்சம் வச்சு தைக்கப்பட்டிருக்கு. அந்த பெண்கள் 2 பேரும் ஒரு அழகான மேல் சட்டையும் ஒரு கால் சட்டையும் அணிஞ்சிருக்காங்க. ஆனா அது ரொம்பவும் மெல்லியதா இருக்கிற மாதிரி சிற்பி செதுக்கியிருக்காரு. பெரும்பாலும் கோவில் சிற்பங்கள்ல பெண்களுக்கு மேலாடை இல்லாத மாதிரி தான் சிற்பிகள் செதுக்கி இருப்பாங்க. ஆனா இந்த சிறுமிகளுடைய சிலையில அழகான ஆடைகளும் அவங்களுடைய தலைப்பின்னலும் அவங்களுடைய நகைகளையும் பார்க்கும்போது சிறுமிகள் கூட எந்த அளவுக்கு நாகரிகமா இருந்திருக்காங்கன்னு தெரியுது. அது மட்டும் இல்லாம அங்க இருக்கிற தூண்கள்ல பக்கவாட்டுல நிறைய சிலைகள் செதுக்கப்பட்டிருக்கு. இது எல்லாமே 4 அங்குலம், அதாவது 10 சென்டிமீட்டர் உயரத்துல தான் இருக்கு. இந்த சிலைகள் எல்லாமே நடனம் ஆடுறது போலவும் இசைக்கருவிகளை வாசிக்கிறது போலவும் செதுக்கப்பட்டிருக்கு. இந்த சிலைகள்லாம் எந்த அளவுக்கு சிறியதா இருக்குங்கிறது நான் கை வச்சிருக்கிறதுலே உங்களுக்கு தெரியும். அவ்வளவு சின்ன உருவமா இருந்தாலும் கூட அவங்க ஆடைகள், அவங்களுடைய பாவனைகள் எல்லாமே ரொம்பவும் தத்ரூபமா சிற்பிகள் செதுக்கியிருக்காங்க. அதே போல தூணின் ஒரு உயர்ந்த இடத்துல இந்த சிற்பமும் என்னை ஆச்சரியப்படுத்துச்சு. இந்த உருவம் மனித உருவமும் சிங்க முகமும் கொண்டதா இருக்கு. இது ஒரு யானையை தாக்குற மாதிரி சிற்பம் வடிச்சிருக்காங்க. யாளிகள்ல பல விதம் உண்டு. அதுல இது நரயாளியை குறிப்பிடுவதாக கூட இருக்கலாம். அந்த யானையோட கண்ணும் அந்த வாய் பயத்துல அலறதும் ரொம்பவும் தத்ரூபமா செதுக்கி இருக்காங்க. இது வரைக்கும் பார்த்ததை விட இந்த சிற்பத்தை பார்த்துதான் நான் ரொம்பவுமே ஆச்சரியப்பட்டுட்டேன். இந்த சிற்பமும் ஒரு 10 சென்டிமீட்டர் உயரத்துக்கு உள்ள இருக்கிற ஒரு தூணோட அடிப்பகுதியில தான் செதுக்கப்பட்டிருக்கு. இந்த சிற்பத்தை பார்த்து நான் ஏன் ஆச்சரியப்பட்டிருப்பேன் அப்படின்னு உங்களுக்கு புரியலன்னா இந்த காட்சியை நீங்களும் ஒரு முறை பாருங்க. இப்பவும் உங்களுக்கு புரியலன்னா பழந்தமிழ் மக்கள் கோவில்கள்ல சிற்பங்கள்ல வெறும் பொழுதுபோக்குக்காகவும் அழகுக்காகவும் மட்டும் செதுக்கல, அதுல பல கதைகளும் வாழ்வியல் விளக்கங்களும் இருக்கு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறதுக்காக தான் செதுக்கி வச்சிருக்காங்க. இப்பவும் இந்த சிற்பத்தை பத்தி உங்களுக்கு புரியலன்னா எனக்கு தெரிஞ்சதை நான் உங்களுக்கு சொல்றேன். ஒரு பெண்ணினுடைய பிரசவத்திற்கு 2 பெண்கள் உதவி செய்யறாங்க. 2 பெண்களையும் தோள்ல தாங்கிக்கிட்டு நடுவில் இருக்கிற பெண் பிரசவிக்கிறாள். தமிழர்களுடைய வாழ்வியல் முறையை விளக்கும் இந்த சிற்பம் குடுமியான் மலையோட வசந்த மண்டபத்தின் வெளிப்பக்க சுவர்ல சிறிய அளவுல செதுக்கப்பட்டிருக்கு. அதே கோவில்ல இருக்கிற இந்த சிற்பமும் என்னைய ரொம்பவுமே ஆச்சரியப்படுத்துச்சு. இந்த சிற்பத்தை பார்க்கறப்போ உங்களுக்கு என்ன தோணுது? இவர் ஒரு வாகனத்துல வர்றார். தோள்ல இருக்கிற பையும் இடுப்புல இருக்கிற அந்த மூட்டையும் இவர் ஒரு யாத்ரிகர் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. இவருடைய வாகனம் தான் நம்மளால யூகிக்க முடியாததா இருக்கு. இவருடைய வளர்ந்த காதும் சிறிய கண்ணும் சப்பையான மூக்கும் உப்பிய கன்னங்களும் இவரை பார்த்தா இவர் தமிழராக இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. இவர் தலையில வச்சிருக்கிற பெரிய குல்லாவும் இவரை வேறுபடுத்தி தான் காட்டுது. இவர் யாரா இருக்கும் அப்படின்னு நான் யோசிக்கிறப்போ இந்த கோவில் கட்டப்பட்ட ஆண்டும் இந்த காலத்துல வந்த சீன பயணியான யுவான் சுவாங்கும் தான் என்னோட ஞாபகத்துக்கு வந்தாங்க. என்னுடைய இந்த யூகம் சரியா அப்படிங்கிறத பத்தி உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. இதை விட பல ஆச்சரியமான சிற்பங்களை பத்தியும் தகவல்களை பத்தியும் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் செய்து தொடர்ந்து பாருங்க. மீண்டும் ஒரு சுவாரஸ்யமான தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை அன்பும் நன்றியும்.